மகா கிருபையும் இறக்கவும் பொருந்திய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் உயர்ந்த நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக இன்றைய தினத்தில் நம்ம தியானிக்க இருக்கிற வேத பகுதி ஒன்று பேதிரு நாலு பதினெட்டு நீதிமானே ரச்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான் நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அப்ப பாருங்க நீதிமானுக்கே வந்து அப்போ இந்த ரச்சிப்பு வந்து பா குறித்து நம்ம தியானிக்கும் பொழுது இது வந்து நமக்கு சாதாரண ஒரு ரச்சிப்பு இல்ல நித்திய ரசிப்பு இந்த ரச்சிப்பை நம்ம வந்து என்ன பண்ணணும் பரலோக ராஜ்யத்தின்ல பங்குள்ளவர்களா இருக்க வேண்டும் என்றால் நித்திய ரட்சிப்பை நம்ம வந்து சுதந்திரத்து கொள்ள வேண்டும் அப்ப நித்திய ரசிப்பு என்பது எதை குறிக்கிறது என்று பார்க்கும் பொழுது பாவம் இல்லாத வாழ்க்கை பரிசுத்தமான வாழ்க்கை ஒரு நீதியான வாழ்க்கை மற்றவர்களுக்கு முன்பாக ஒரு உதார குணமுள்ள ஒரு வாழ்க்கை நன்மை செய்கிற ஒரு வாழ்க்கை இதை பற்றி தான் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது சொல்ல குறிக்கப்பட்டிருக்கிறது அப்ப இந்த வாழ்க்கை நம்ம வாழுகிறோம் என்றால் ஒரு வேலை நம்ம வாழ்ந்திருக்கலாம் ஏதோ ஒரு நேரம் நம்ம தான தர்மம் பண்ணிருக்கலாம் கொஞ்ச நேரம் நம்ம பரிசுத்தமாய் வாழ்ந்திருக்கலாம் கொஞ்ச நேரம் இதுல நினைத்திருந்திருக்கலாம் ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார் முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே என்று என்றார் முடிவு பரியந்தம் நிலை நின்றால் தான் இதுல என்ன பண்ண முடியும் இந்த ரசிக்கப்படுகிற ஒரு காரியத்துக்குள்ள வர முடியும் ஏன்னா நீதிமானே ரச்சிக்கப்படுவது அரிதானால் அப்ப நல்ல நீதி செய்கிறவனே ரச்சிக்கப்படுவது அரிது என்று சொல்லப்படுகிறது என்றால் அப்ப பாவிகளுக்கு அங்கே என்ன இடம் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகணும் என்றால் அப்ப எவ்வளவு விலக்கிரையும் செலுத்த வேண்டியிருக்கிறது என்பதை நீங்க யோசித்து பார்க்க வேண்டும் பெரிய மாணவர்களே அப்ப நம்முடைய வாழ்க்கைய வந்து என்ன பண்ணணும் அதை வந்து நம்ம நார்மலா ஒரு நார்மல் லைஃப்ல நம்ம வாழ்ந்து விட்டு கிறிஸ்தவ வாழ்க்கை போய்விடக்கூடாது நம்ம வாழுகிற வாழ்க்கை ஒரு பிரயோஜனமுள்ள வாழ்க்கையா இருக்க வேண்டும் மற்றவர்களுக்கும் அது பிரயோஜனமுள்ள ஒரு வாழ்க்கையா இருக்க வேண்டும் அதோட மாத்திரம் அது நின்று விடக்கூடாது எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும் என்றால் அது ஒரு பரிபூரணப்பட்ட எல்லா விதத்திலும் பரிபூரணத்தை பகிர்ந்தளிக்க பரிபூரணத்தை பெற்றுக்கொண்ட ஒரு வாழ்க்கை உடையவர்களாய் வாழும் பொழுதுதான் நம்ம நீதிமானா இருந்தாலும் அந்த பரிபூரணம் அடையும் பொழுதுதான் நம்ம என்ன பண்ண முடியும் அருலோகராஜ்யம் ஆகிய நித்திய ரச்சிப்பை நம்ம சுதந்திரித்துக் கொள்ள முடியும் இல்லை என்றால் பாருங்க நீதிமானே ரச்சிக்கப்படுவது என்று ஆண்டவராகிய வசனம் நமக்கு எச்சரித்து உணர்த்துகிறது அதனால் நீதிமான வாழ்ந்தால் மாத்திர போதாது அதுல பரிபூரணப்படுகிற ஒரு அனுபவம் வேண்டும் அந்த பரிபூரணப்படுகிற அனுபவத்தை எப்படி நம்முடைய வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்துவது என்று பார்க்கும் பொழுது அணுதினமும் அனுதினமும் நம்மளை வந்து அப்பப்போ புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும் நம்முடைய வாழ்க்கையை வந்து அணுதினம் மனம் புதிதாகிறதுனால புதுப்பித்து புதுப்பித்துக் கொண்டு நடக்கும் பொழுது ஆண்டவர் அப்படி பரிபூர்ணமான ஒரு வாழ்க்கை நமக்கு உதவி செய்வார் என்றால் அந்த நித்திய ரச்சிப்பை நம்ம சுதந்திரத்து போக முடியாமல் கூட போகலாம் நம்ம ஒரு வேலை நினைக்கலாம் நம்ம சரியா இருக்கும் நம்ம பரலோக ராஜ்யத்தின் பிரஜை என்று ஒருவேளை உங்க மனசுல நினைச்சிருப்பீங்கன்னா நீங்க ஒவ்வொரு நாளும் உங்களை ஆராய்ந்து பார்ப்பதற்கு நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒருவேளை நமக்கு கொள்ளாத நிலைமை நம்முடைய வாழ்க்கையில சூழ்ந்து கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது அதனால மிகவும் கவனமாய் மிகவும் ஜாக்கிரதையோட நீதியை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் ஆனால் நிச்சயமாக ஆண்டவர் அந்த நித்தியை ரசிக்க உங்களுக்கு தருவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை கண்களும் முடி நம்ம ஜெபிக்கலாம் அன்பு நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி எஸப்பா நீதிமானே ரட்சிக்கப்படுவது அறிவா அரிதானால் என்று அப்பா வசனம் எங்களை எச்சரிக்கிறது ராஜா அப்பா நீதிமானாகிய அநேகர் அப்பா நாங்கள் விட்டோம் நாங்கள் பரலூர் ராஜியத்தின் பிரஜை என்று நாங்கள் மனதில் எண்ணிக்கொண்டு இருக்கிறோம் ஆனால் அப்படி அல்ல சுவாமி எஸ்ப்பா நாங்கள் அந்த ரச்சிப்புல இன்னும் பூரணப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன் நாங்கள் செய்கிற நீதி இல்லை நியாயங்கள்ல நன்மைகள்ல எல்லாவற்றிலும் பூரணப்படுகிற பரிசுத்தில பூரணப்படுகிற ஒரு அனுபவத்துக்குள்ள அப்பா எங்கள் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று நீ விரும்புகிறீர் சுவாமி அப்பொழுது அந்த பூரணப்படுகிற ஒரு அனுபவம் எங்களுக்குள்ள வரும் மே என்றால் தான் அப்பா தகப்பன் நாங்கள் அப்பா உமக்கு முன்பாக அப்பா நிற்பதற்கு நாங்கள் அப்பா ஏதாவது ஒரு வழிவாசல் கிடைக்கும் என்று பார்க்கிறோம் இதோட நாங்கள் எங்க நீதி என்ன எங்கள் மேன்மை என்ன அப்படி என்று நாங்கள் எங்களுக்குள்ள பெருமை பாராட்டி கொண்டிருந்த பாவங்கள் எல்லாம் அப்பா எங்கள் வளர்ச்சி என்ன எங்கள் ஆவிக்குரிய இது மேன்மை என்ன நாங்கள் எவ்வளவு வரலாறு இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிருந்த ஆவிக்குரிய பெருமைகள் எல்லாம் மன்னிச்சிருங்கப்பா நாங்கள் ஒன்று இல்லப்பா நாங்கள் அற்பமும் குப்பையுமானவர்கள் சுவாமி அப்பா நாங்கள் அப்பா இல்லப்பா அப்பா நாங்கள் நின்று இருந்தா மன்னிச்சிருங்கப்பா அப்பா எங்களை பரிசுத்தப்படுத்துங்க எங்களை பூரணப்படுத்துங்க எங்களை பூரணப்படுத்துகிற அனுபவத்துக்குள்ள எங்களை சுதந்திர பாக்கியவான்களாய் மாற்ற வேண்டுமாய் உங்க கெஞ்சி பிரார்த்திக்கிறோம் சுவாமி இப்படி திருநாம மாத்திரம் மகிமைப்படட்டும் அப்படியே செய்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவை ஆமே நாம